திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
இன்னைக்கு மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம்
இரண்டாவது திருப்பதிகம்.
இரண்டாவது கீர்த்தி திரு அகவல் திருத்தில்லையில் அருளியது.
திருச்சிற்றம்பலம்.
இவருக்கு எப்படியெல்லாம் அவர் அருள் செய்தாருன்றதை நம்மளுக்கு இந்த பதிவில் சொல்கிறார். இந்த பதிகத்தில் இது வந்து 145 வரிகள் மொத்தம். இதில் நான் குறிப்பிட்ட மாதிரி ஒரு 4-5 மட்டும் படிக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும். அதுலேயே 40வது நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப. சொல்கிறார் பாருங்க. பாண்டியன் எனக்கு இட்ட வேலை இதை எடுத்துன்னு போய் குதிரையெல்லாம் வாங்கின்னு வரணும்னு அந்த தங்கத்தெல்லாம் கொடுத்தாரு, பொண்ணு மணியெல்லாம் கொடுத்தாரு.
குதிரையை வாங்கின்னு வான்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகருக்கு.
நான் வந்து இந்த வேலையை பார்த்தனே அப்படின்றத இதில் வந்து குறிப்பிடுறார். நீங்கள் இந்த பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையை பெற அது நரியை குதிரையை ஆக்கி நீங்கள் கொண்டு வந்து எனக்கு சேர்த்ததை அதில் குறிப்பிடுறார். இப்போ நம்ம 65 அவருக்கு குருந்த மரத்தடிங்கிற அவருக்கு உபதேசம் கொடுத்ததை இதில் சொல்கிறார். குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும். எப்படி சொல்கிற பார்த்தீங்களா? குருந்த மரத்தடிங்கீழே எனக்கு உபதேசம் கொடுத்தீங்க, பட்டமங்கையில் பாங்காய் இருந்தீங்க, அட்டமா சித்தியும் எனக்கு. ஏன்னா அவர் ஞான போதகத்தை சிவபெருமான் எடுத்துக்கின்னு வரார். இந்த நாயன்மார் வரலாறு திருவாசகம் தேவாரமெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி சிவஞான போதம்ன்றது இருக்குது. அது வந்து கர்மாவையெல்லாம் எப்படி அதான் சொல்லுவாங்க. ஒரே ஒரு குறிப்பு சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சது. அவன் அவள் அதுன்றது அந்த நான் நீ நான் இன்னொன்றுன்றத அந்த கர்மாவை அதை வந்து சொல்லுவாங்க. அதை வந்து சிவஞான போதகத்தில் அந்த புத்தகத்தில் அதான் இருக்கும். அதை வந்து சொல்கிறார். அட்டமா சித்தியெல்லாம் அருளி வேடுவனாகி வேண்டு உரு கொண்டு காடு அது தண்ணில் கறந்த கள்ளமும். அந்த இதுவெல்லாம் புக்கை எடுத்துன்னு வந்து இவருக்கு குருந்த மரத்தடியில் இவருக்கு காட்சி கொடுத்ததை நம்மளுக்கு விரிவிக்கிறார். அடுத்தது 85. சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாரதனில் சைவம் ஆகியும். இப்போ நாம் 120 பார்ப்போம். பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வார வழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பக்தி செய் அடியாரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோசமங்கை ஊராகவும். அதில் சொல்கிறார் பாருங்க, உத்தரகோசமங்க ஊராகவும். அது இந்த கோயில்கள்லேயே முதல் முதல் வரலாறு உத்தரகோச மங்கை தான். முதல் தோன்றின கோவில்ன்றது உத்தரகோச மங்கை தானா. ராவணன் வந்து பூஜை பண்ணது மண்டோதரி விடாது எனக்கு சிவபக்தன் தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னுட்டு அந்த அம்மா வேண்டி சிவபெருமான் ராவணனுங்க கல்யாணம் பண்ணி வச்சாராம்.
மண்டோதரி.
அந்த கல்யாணம் அந்த உத்தரகோச மங்கையில் தான் நடந்துதான். அப்போ பாருங்க எதுலேருந்து வருதுன்னு, ராமாயண காலத்திலேருந்து அந்த உத்தரகோச மங்கை கோயில் இருக்குது. அந்த உத்தரகோச மங்கையில் தான் இவர் திருப்பெருந்துறையில் கோயிலை கட்டினாரே தவிர உத்தரகோசமங்கையில் தான் இருந்தார். அதை வந்து சொல்கிறார். உத்தர கோசமங்கை ஊராகவும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறத சொல்கிறார். அதில் வந்து இப்போ வந்து 145 கடைசி. பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காலிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினீதருளினன் ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே. இப்பெல்லாம் வந்து அது சொல்கிறார். நடம் அம்மாவோட செவ்வாய் உமையோடு அவர் கனிதரு அவரை புகழ்கிறார் சிவபெருமானை. அங்கே வந்து காளி தானே முதல்ல நடராஜர் இருக்கிற இடத்துல முதல்ல காளி இருந்தாங்க. அவங்கள இது பண்ணி தான் நடனம் ஆடி அவங்கள இது பண்ணிட்டு தான் நடராஜர் அங்கே வந்து காலை ஊன்றார். சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினான். புலியூரில் புகுந்து இருந்தாருன்றத. ஒளிதரு கயலை கைலையில் உயர்தரு கிழவோனே. ஈடு இணைய கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க நிலக்கிழாருன்னுவாங்க. ஏன்னா கிழார்னா பெரியவங்கன்னு அர்த்தம். அந்த அந்த கிராமத்தில் உயர்ந்தவர் இந்த நிலக்கிழாரு, அவர் நிறைய சொத்துக்கு, இவர் உலகத்தையே படைத்த சொத்துக்காரர் இல்லையா, உயர்கிழவோனே அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் இந்த திருவாசகத்தை உங்கள் காதுக்கு கொண்டு வந்து சேர்த்த எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவும் அன்பும் எனக்கு கிடைக்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.